ஜீவிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஓய்வு நாளை நினைவு கூறுங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை 7ஆம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இவ்வுலகில் முதன் முதலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாம் யூத சந்ததியினரை மட்டும் குறிக்கவில்லை, மாறாக மனித சமுதாயம் முழுவதையுமே அவர் குறிக்கிறார். தேவன் 6 நாட்கள் வேலை செய்த பிறகு 7வது நாளில் ஓய்வு எடுத்தார். ஆனால் தன் வாழ்வின் முதல் நாளான சனிக்கிழமையை ஆதாம் ஓய்வுடன் தொடங்கினான். பரிசுத்த வேதாகமத்தின்படி வாரத்தின் 7ஆம் நாள், அதாவது சனிக்கிழமை, ஆண்டவராலேயே பெயரிடப்பட்டு ஓய்வு நாள் என அழைக்கப்படுகிறது. ஒரு சிலர் புதிய ஏற்பாட்டில் ஒவ்வொரு நாளும் ஓய்வு நாள் என்று தவறாக பிரசங்கிக்கிறார்கள். அப்படியெனில் வாரத்தின் முதல் 6 நாட்களும் மனுஷன் தன் வயிற்றுக்கு வேலை செய்ய தேவையில்லை என்று பொருள்படும். ஓய்வு நாளில் என்ன நடக்கிறது என்பதை அறிய நாம் யாத்திராகமம் 31வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். அது என்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே அதிகாரத்தின் 13வது வசனத்தில் ஓய்வு நாளில் ஓய்வெடுக்கும் தம்முடைய ஜனங்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார் என்று தேவன் கூறுகிறார். ஆகவே ஓய்வு நாள் என்பது மனிதன் யூதனாக இருந்தாலும் சரி, புறஜாதியானவனாக இருந்தாலும் சரி, தேவனால் பரிசுத்தமாக்கப்படும் நாள். இது உண்மை அல்ல என்றால் புதிய ஏற்பாட்டில் இத்தனை புத்தகங்களை நமக்கு கொடுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும்? ஓய்வு நாள் யூதர்களுக்கும் யூத மதத்திற்கும் மட்டுமே இருந்தது என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருபோதும் கிறிஸ்துவராக மாறவில்லை என்பதை அது குறிக்கிறது. அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 14வது வசனம், 13வது அதிகாரம் 42, 44 மற்றும் அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 13வது வசனத்துக்கு என்னோடு வாருங்கள். இந்த 3 இடங்களிலும் பவுல் ஜெப ஆலயம் அல்லது ஜெப இடங்களுக்குள் நுழைந்து உலக காரியங்களை எதுவும் செய்யாமல் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து போதித்ததன் மூலம் ஓய்வு நாளை ஆசரித்தார் என்பது தெளிவாகிறது. கிறிஸ்துவம் யூத வேர்களில்தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை தேவ ஜனங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது ஒரு ஒலிவ மரத்தால் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஒரு காட்டு ஒலிவ தளிராகிய நாம் நல்ல ஒலிவ மரத்துடன் இணைத்திருப்பதால் காட்டு ஒலிவ மரத்தின் கிளைகள் இப்போது வேர்களை ஆதரிக்கின்றன என்று எப்படி சொல்ல முடியும்? ரோமர் 11வது அதிகாரம் 17-18 வசனத்தை நான் வாசிக்கிறேன். சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்திற்கும் உடன் பங்காளிகளாயிருப்பதாயானால் நீ அந்த கிளைக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் அந்த வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். ஓய்வு நாள் யூதர்களுக்கு மட்டுமே என்றால் இன்று திருச்சபையில் இரண்டு உபதேச கோட்பாடுகள் உள்ளன என்று அர்த்தமா? ஒன்று யூதர்களுக்கு, மற்றொன்று புறஜாதியருக்கு. அதாவது யூதர்கள் ஓய்வு நாளை கடைபிடிப்பார்கள், நாம் அப்படி செய்ய தேவையில்லை என்பதா? மத்தேயு 24வது அதிகாரம் 20வது வசனத்தில் கிறிஸ்து சொன்னதை உங்கள் அனைவருக்கும் நினைப்பூட்ட விரும்புகிறேன். நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். எனவே அந்த நாள் வரை ஓய்வு நாள் அனுசரிக்கப்படும். நிறைவாக யாத்திராகமம் 20 கொடுக்கப்பட்டுள்ள 10 கட்டளைகளுக்கு மீண்டும் செல்கிறேன். ஓய்வு நாளை நினைவு கூறுங்கள் என்று தேவன் ஏன் சொன்னார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மனிதன் அதை மறந்து விடுவான் என்பதினாலேயோ? யாத்திராகமம் 20வது அதிகாரம் 8வது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த நேயர்களே, தேவன் சொன்னபடியே இந்நாளில் உங்களை பரிசுத்தமாக்குவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.